முன்னாள் கூட்டுறவுத்துறை அமைச்சர் கோ.சி.மணி அவர்களின் தொன்னூற்றி ஏழாம் ஆண்டு பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. அமைச்சர் மெய்யநாதன் மற்றும் மாவட்ட செயலாளர் நிவேதா எம் முருகன் பங்கேற்றார். மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் ரயில் நிலையம் அருகில் உள்ள முன்னாள் கூட்டுத்துறை அமைச்சர் கோ.சி.மணி அவர்களின் தொன்னூற்றி ஏழாம் ஆண்டு பிறந்தநாள் விழா நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் பிற்படுத்தப்பட்ட நலத்துறை அமைச்சர் மெய்யநாதன், மயிலாடுதுறை மாவட்ட செயலாளர் Nivetha M Murugan M L A, Sirkazhi M L A Panneerselvam கலந்து கொண்டு குத்தாலம் ரயில் நிலையம் அருகில் உள்ள முன்னாள் அமைச்சர் கோ.சி.மணியின் திருவருள் சிலைக்கு மாலை அணிவித்து இனிப்புகள் வழங்கி கொண்டாடினார். அதனைத் தொடர்ந்து ஆடுதுறையில் உள்ள அவரது இல்லத்தில் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்தனர். அதனைத் தொடர்ந்து அவரது சொந்த ஊரான ஆனாங்கூரில் உள்ள அவரது திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து கழக கொடி ஏற்றி இனிப்புகள் வழங்கினர். அப்போது மாநில, மாவட்ட, ஒன்றிய, நகர, பேரூர் கழக நிர்வாகிகள், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள், பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.